ஹரி ஓம். ஹரிகவம் சொல்லி அருண்மனை சூட்ட பெருகு தமிழ் வெள்ளம் பெருக ஒரு கருணை சப்பரத்தில் உற்பவித்த யானைமுக கற்பகத்தை கைத்தொழுத கால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2025 சனிக்கிழமை. இன்றைய திதி நவமி, பிற்பகல் 2 மணி 42 நிமிடம் வரை, பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் பரணி, இரவு 12 மணி 37 நிமிடம் வரை. நேத்திர ஒன்று ஜீவன் பாதி, நாள் முழுக்க சித்த யோகம். இன்று திதித்திவாயம். நண்பர்களே, ஆடி மாதம் சர்வ தெய்வங்களுடைய ஆலயங்களிலும் பூஜை புனஸ்காரங்கள் நடக்கக்கூடிய மாதமாக குல தெய்வம் முதல் அனைத்து தெய்வங்களுக்கும் வழிபாடு செய்யக்கூடிய நாள் மாதம் இந்த மாதம். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி வரை. வாரசூல கிழக்கு தென் கிழக்கு பரிகாரம் தயிர் காலை 9 மணி 12 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனும். ஒவ்வொரு ராசியிலும் அவர்கள் ஜனித்த நட்சத்திரம் அதுக்கு உண்டான பலன்கள். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. கிருத்திகை 1ஆம் பாதத்தில் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன் இன்றைய நாளில் மிக சிறப்பாக நடக்கும். பரணி மற்றும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள்.
ரிஷ்பராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையும் வருவாயும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மிருகசீரிசம் 1 2 பாதத்தில் ரிஷ்பராசியில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல் சிறு சங்கடங்கள் ஏற்படும். பொதுப்படையாக இன்றைய நாள் ரிஷ்பராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கான எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையோடு இருக்க வேண்டும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூச நட்சத்திரம் பிறரிடத்தில் பழகும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பொதுவில் மிதுனராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையும் சிறு சிறு பிரச்சனைகள் சிக்கல்களும் ஏற்படும் என்பதனால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். பூசம் மிகப்பெரிய வெற்றியும் மன மகிழ்ச்சியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகவும் சிறப்பான பலன், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் சர்வ காரியமும் மனமகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நாள். பொதுவில் இன்று சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல காரியங்கள் கைகூடி வரும். மன மகிழ்ச்சி, எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஓரளவுக்கான பல பலன்கள், எதிர்பார்ப்புகள், நேற்றைய சிக்கல்கள் விலகி இன்றைய நிதானமும் வருவாயும் கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும், கவனமுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு மன உளைச்சல் ஏற்படும். பொதுவில் கன்னிராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களை, துளாராசி நண்பர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் மனமகிழ்ச்சி சாந்தம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் கவனமுடன் இருக்க வேண்டும். பிறரிடத்தில் பழகும்போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நன்று. பொதுவில் துளாராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கான நன்மைகள் கைகூடி வரும். அதே நேரம் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் மன மகிழ்ச்சி சாந்தம் சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் எச்சரிக்கையும் கவனமுடனும் இருக்க வேண்டும். சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் மன மகிழ்ச்சி ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். சற்று பொறுமை நிதானமும் தேவைப்படக்கூடிய நாள். உத்திராட நட்சத்திர சர்வகாரிய ஜெயம் மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பொதுவில் தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய எடுத்த காரியத்தில் வெற்றியும் மனமகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் மனமகிழ்ச்சி சாந்தம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றியும் மனமகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். பொதுவில் மகர ராசி நண்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த சில நன்மைகள் கைகூடி வரக்கூடிய நாள். மன சாந்தம் சந்தோஷம் ஏற்படும். நேற்றைய நாளில் மன குழப்பங்கள் இன்றைய நாளில் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, கும்பராசி நண்பர்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். சதய நட்சத்திர சர்வ காரிய ஜெயம் மனமகிழ்ச்சி சாந்தம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். பிறரிடத்தில் பழகும்போது மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள்.
பொதுவில் இன்றைய நாள் சிறிய சிறிய நன்மைகளும் வருவாயும் சில நேரம் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடும் என்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, மீனராசி நண்பர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையும் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், தலைப்பட்ட காரியங்கள் இன்று கைகூடி வரக்கூடிய நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் வேலை செய்யும் இடத்திலும் மிகவும் எச்சரிக்கையும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். பொதுவில் இன்றைய நாள் மீனராசி நண்பர்களுக்கு சற்று எச்சரிக்கை கவனமுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு நன்மைகள் நல்லது நடக்கும். மற்ற நேரத்தில் மிகவும் பிறரிடம் பழகும் போதும் வண்டி வாகனங்களிலும் கவனமோடு இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.